அனைவருக்கும் வணக்கம். பழமொழியும் அந்த பழமொழிக்கான கதையும் எங்க அனைவருக்கும் கூற இருப்பவள் Vandhana Shree. இவள் வெளிச்சம் பள்ளியில் ஆறாம் வகுப்பு பயிலும் மாணவி. மிகவும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுபவள். ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பவள். படிப்பில் ஆர்வம் மிகுதி. வார்த்தை உச்சரிப்புகள் தெளிவாக இருக்கும். குறிக்கோள் கணிதமாசிரியராக வேண்டும் என்பதுதான். படிப்பில் மட்டுமல்லாமல் சமையல் செய்வதிலும் ஆர்வம் அதிகம். அழகாக ஓவியம் தீட்டுபவள். முகபாவனை நயத்துடன் நடனமாடுவதில் கெட்டிக்கார மாணவி. அனைவருக்கும் உதவும் நல்ல மனப்பான்மை உடையவள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யு Vandhana Shree. நான் ஆறாம் வகுப்பு P S L V Virutcham international public பள்ளியில் படிக்கின்றேன். இன்று நாம் பார்க்க போவது என்னவென்றால் ஒரு எடுத்துக்காட்டு கதை, அதாவது ஒற்றுமையே பலம். ஒரு காலத்தில் ஒரு ஊரில் விவசாயி ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு மூன்று ஆண் பிள்ளைகள். அந்த மூன்று ஆண் பிள்ளைகளும் எப்பொழுதும் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த விவசாயி நினைத்தான், என்னதான் என்னதான் செய்வது, நம்மளோட மூன்று பிள்ளைகளும் இப்படி இருக்கின்றார்களே, இந்த ஊரு அவங்களை சீக்கிரமாக ஏமாத்தி விடுவார்கள் அப்படி என்று நினைத்தான். அந் ஒரு நாள் அந்த விவசாயி அவர் அவங்க மூன்று பிள்ளைகளையும் கூப்பிட்டு, எனக்கு ஒரு கட்டையை எடுத்து வாருங்கள் அப்படி என்று சொன்னான். அந்த மூன்று பிள்ளைகள் சின்ன சின்ன கட்டை எடுத்து வந்து அந்த விவசாயி கிட்டே கொடுத்தார்கள். அந்த விவசாயி அந்த மூன்று கட்டைகளையும் எடுத்து கட்டி அந்த ஒன்னாவது பிள்ளை கிட்ட போய், அந்த ஏன்பா எனக்கு இந்த மூ இந்த கட்டைகளை உன்னோட முழு பலத்தாலே எனக்கு உடைத்து தா அப்படி என்று சொன்னார். அந்த ஒன்றாவது பிள்ளை, ஏன்பா என்கிட்டே வந்து கொடுக்கிறீர்கள், நான் சுலபமாக உடைத்து விடுவேனே அப்படி என்று முழு பலத்தை போட்டு உடைத்தான். ஆனால் அவனாலே உடைக்க முடியவில்லை. அந்த விவசாயி பார்த்து சிரித்து கட்டையை வாங்கினான். இரண்டாவது பிள்ளை கிட்ட போய் கொடுத்து, உன்னோட ஒன்னாவது அண்ணனாலே முடிக்க உடைக்க முடியவில்லை, உன்னால் இதை உன்னோட முழு பலத்தாலே உடைக்க முடியுமா என்று கே சொல்லி அந்த இரண்டாவது பிள்ளை கிட்ட போய் கொடுத்தான். அந்த இரண்டாவது பிள்ளை ஏன் என்னால ஒரே நிமிஷத்தில் உடைக்க முடியும் அப்பா, என்கிட்ட கொடுங்கள் அப்படின்னு சொல்லி முழு பலத்தாலே உடைத்தான். ஆனால் அவனாலையும் உடைக்க முடியவில்லை. அந்த அப்பா அந்த விவசாயி வந்து சிரித்து வா கட்டையை வாங்கி மூன்றாவது பிள்ளை கிட்ட போய் சொன்னான், உங்கள் உன்னுடைய இரண்டு அண்ணன்களாலையும் உடைக்க முடியவில்லை, அதனால் உன்னாலே உன்னோட முழு பலத்தாலே உடைக்க முடியுமா என்று பாரு என்று கொடுத்தார் கட்டையை. அந்த மூன்றாவது பிள்ளை என்னோட இரு ரெண்டு அண்ணங்களாலையும் உடைக்க முடியவில்லை, என்னால் உடைக்க முடியும் அப்பா அப்படின்னு சொல்லி உடைத்தான். ஆனால் அவனாலையும் உடைக்க முடியவில்லை. உடனே அப்பா கூப்பிட்டு கார்டனுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த மூன்று பிள்ளைகள் கிட்டையும், இந்தப்பா உங்களுக்கு எல்லாமும் ஒரு ஒரு கட்டை குடிக்கின்ற கொடுக்குறேன், உங்க உங்களால் ஒரு ஒரு கட்டையை உடைக்க முடியுமா என்று பாருங்கள் அப்படி என்று சொன்னார். அந்த மூன்று பிள்ளைகளும் அவர் சொல்லி முடித்து விட்டதுக்குள்ள அவர் அந்த மூன்று பிள்ளைகளும் உடைத்து விட்டார்கள். உடனே அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் திறந்தது திரி தெரிந்தது, ஒற்றுமையா இருந்தால் நம்மளால் யாரையும் அவங்களால் யாரும் நம்மளால பிரிக்க முடியாது, தனித்தனியா இருந்தால் நம்மளை பிரித்து உடைத்து விடுவார்கள் அப்படி என்று அவங்களுக்கு புரிந்தது. இந்த கதை இந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு கொடுத்த விருட்சம் தொலைக்காட்சிக்கு நன்றி, வணக்கம்.